ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா சென்னை கோயம்பேடுல இருக்கோம். இதை எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. இது ஒரு ஐகானிக்கான பிளேஸ். இப்போ நம்ம கூட இருக்கிறது வந்து பால் டிவி கருணாகரன் அண்ணன் இப்போ நம்ம கூட இருக்காங்க. அண்ணே வணக்கம் அண்ணே. அப்புறம் நம்ம சார்லஸ் அண்ணே இருக்காங்க. அண்ணே வணக்கம். இப்போ நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம், கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்லுங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க Thoothukudi village man Keba channel subscribe பண்ணுற வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம உசிலம்பட்டி பால் டிவி கருணாகரன் அண்ணன் அவங்க வந்து தேவ அக்னி சபை அப்படின்ட்டு ஒரு சபை வந்து வச்சு நடத்துகிறாங்க. அது போக உழைத்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, உடல் ஊனமுற்றவங்க அவங்களுக்கெல்லாம் உதவிகள் பண்றாங்க. அதை வந்து யூடியூப்ல ஒரு சில நம்ம சகோதரர்கள் அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கிரிட்டிசைஸ், ரொம்ப கேவலமா ரொம்ப அசிங்கமான வார்த்தைகள் அந்த மாதிரிலாம் போட்டு என்ன பண்றாங்கன்னா பேசுறாங்க.
சூரியனை பார்த்து நாய் குலைக்க தானே செய்யும். ம்
ஆமா கரெக்ட், சூரியனை பார்த்து நாய் குலைக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் இப்போ அந்த தம்பிமார்களுக்கு ஒரு வாய்ப்பு. அவங்க எல்லாருமே பெரும்பாலும் சென்னையில தான் இருக்காங்க.
சரி சார்,
ஆஹ் அந்த சென்னையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அழைப்பு என்ன பண்றோம், விடுக்கிறோம். அதாவது நாளை சனிக்கிழமை, ஆஹ் நாளை சனிக்கிழமை ஆஹ் அந்த நண்பர்கள் கட்டாயம் இந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்க மட்டும் இல்லை, மற்றவங்க யாரா இருந்தாலும் நீங்க சென்னை கோயம்பேடுக்கு மார்க்கெட்டுக்கு என்ன பண்றோம், வணிக வணிக வளாகத்திற்குள்ள வரலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மீன்பாடி வண்டி இதை அப்படியே அங்க காட்டுங்க, அதான் அங்க பாருங்க மீன்பாடி வண்டி இருக்கு இல்லையா?
அதான் தெரியுது.
அதாவது நம்ம இதுல வந்து சைக்கிள் ரிச்சா அப்படின்ட்டு சொல்லுவோம்.
ம்
இந்த மீன்பாடி வண்டி இதோ இங்கே இருக்கு பாருங்க.
ம்
ஆமா, இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸிபிஷன்ல வைக்கக்கூடிய, ஒரு பொருள் காட்சியில வைக்கக்கூடிய பொருட்கள் மாதிரி என்ன ஆகுது இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கு வந்து தெரியறது இல்லை.
ஆ வரீங்களா?
ஏன்னா இப்போ வந்து டாடா ஏசு,
ஆண்ணே அப்படியே வந்துருங்க, எங்க லைட்டு சரியா இருக்காது. வாங்க.
ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏசு, அசோக் லேலண்ட் தோஸ்து, இந்த மாதிரி பல விதமான கனரக வாகனங்கள் அதை தான் மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா பயன்படுத்துறாங்க லோடுக்கு. ஆனா இன்னமும் இந்த மாதிரி கூலி தொழிலாளிகள், மீன்பாடி வண்டி ஓட்டுறவங்க பல பேர் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து வருமானங்கள் கிடையாது, இவங்களுக்கு பொருளாதாரங்கள் ரொம்ப என்ன பண்றாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் என் வீட்டுக்கும் உணவுப் பொருட்கள் கொடுக்கக்கூடியவங்க அவங்களுக்கு பசி பட்னியில இருக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ள ஏழ்மை நிலையில உள்ள அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் அவங்கள வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான மல்லிகை ஜாமான்கள் வாங்கி கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன கிரியை பிளஸ் சுவிசேஷம் அதை வந்து சொல்லலான் இருக்கோம். அதுக்கு நாளைக்கு கர்ண பால் டிவி உசிலம்பட்டி கருணாகரனை கிரிட்டிசைஸ் குறை சொல்லுபவர்கள் நேரில் என்ன பண்ணுங்க, வாங்க, உங்க கையாலேயே நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களே பொருட்கள் கொடுங்க. அந்த நன்மையை நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக என்ன பண்ணுங்க, எடுத்துட்டு போங்க. ஒருவேளை நீங்கள் சென்னையிலேருந்து வரக்கூடிய பெட்ரோல் செலவுல இருந்து மெட்ரோ ட்ரெயினில் வரீங்க, இல்லை கால் டாக்ஸியில் வரீங்கன்னா அனைத்தும் கருணாகரன் என்ன பண்ணிடுவாங்க, உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க. குறை சொல்லுவது ஈஸி, களத்தில் இறங்கி நின்று வேலை பார்ப்பது என்பது கடினம்.
கஷ்டம், சரி
அதை வந்து என்ன பண்ணணும் அந்த தம்பிமார்களுக்கு, அதுக்காக அவங்கள வந்து நம்ம இது ஒரு கேவலப்படுத்துகிற விதமாக கிடையாது. அவங்களும் பல பேருக்கு என்ன பண்ணணும், ஆமாங்க நானும் நேரில் போனேன், கஷ்டம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, நீங்களும் பண்ணுங்க அப்படின்னுட்டு அவங்க ஒரு இந்த ஊழியத்தை செய்ய வைக்கிறதுக்காக நாளைக்கு சனிக்கிழமை ஒரு மூன்று மணி அளவில் இதே இடத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அதாவது இது வந்து பூ மார்க்கெட், ம் பூ மார்க்கெட். எந்த லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, பூவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த வாசல்ல இருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாவே நாங்கள் இங்கே தான் நிற்போம். பின்கேட் வழியாக வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு வலது பக்கத்தில் இருக்கும். அங்கே அந்த சைடு மெட்ரோவிலேருந்து அப்படி வந்தீங்கன்னா பூ மார்க்கெட்டில் இடது பக்கம். இதுக்குள்ளே தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், இருப்போம். மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்பட நேரில் வாங்க, எங்கள் கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்யுங்க. நன்றி
ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ வந்து சார்லஸ் ஜே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை வந்து இந்த த்ரீ சைக்கிள் ஓட்டுறாங்கல்ல, இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறோம். நம்ம பால் டிவி கருணாகரன் மூலமாக இந்த ஹெல்ப் பண்ண போகிறோம். இதுக்கு யாருனாலும் வாங்க. சார்லஸ்ன்னு கொஞ்சம் பேருக்கு அழைப்பு விட்டாங்க, யாருனாலும் வாங்க, நம்ம சேர்ந்து திக்கட்டவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஓகேண்ணே, ஏன்னா இதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.